ஹலோ நண்பா, நீங்கள் பார்த்துட்ருக்க SRI BHAVANI MOTORS. நம்ம லொக்கேஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் பவானி. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு கடைசியில் ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன xl hundred self model நண்பா. இந்த வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் தான். வண்டியோட கண்டிஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் நீட்டாக இருக்குது. வண்டியில் வந்து டூல்ஸ் பாக்ஸ் மட்டும் கொஞ்சம் டேமேஜாக இருந்தது. டூல்ஸ் பாக்ஸ் மட்டும் நம்ம புதுசாக ஆர்டர் போட்டிருக்கு. நீங்கள் வண்டி வாங்குற மாதிரி சொன்னீங்கன்னா டூல்ஸ் பாக்ஸ் மட்டும் நம்ம புதுசு போட்டு கொடுத்துடலாம் நண்பா. வண்டியோட பால் லைனுக்கு வந்தோம்னா பால் லைன் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் நீட்டாக இருக்குது. வண்டியோட பால் லைன் உங்களுக்கு வீடியோவில் பார்த்தாவே தெரியும், பக்காவாக இருக்குது. பால் லைனில் உங்களுக்கு எந்த ஒரு குறையும் கிடையாது. வண்டியோட டயரும் நல்லாவே இருக்குது. வண்டியோட இன்ஜின் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது நண்பா. இன்ஜின்லேருந்து உங்களுக்கு எந்த பிரச்சனை அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. வண்டி செல்ஃப்லேருந்து எல்லாமே பக்கா ஒர்க்கிங்கில் தான் இருக்குது. செல்ஃப் போட்டால் வண்டி வந்து பக்காவாக ஒரே கிளிக்கில் ஸ்டார்ட் ஆயிரும். வண்டியோட நம்ம சொல்கிற ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி எட்டாயிரம் ரூபா. பவானி சுற்றி இருக்கவங்களுக்கு இந்த வண்டியோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டான ரேட்டு தான். அதனால் நீங்கள் பவானி சுற்றி இருந்தீங்கன்னா நீங்கள் உடனே கால் பண்ணி இந்த வண்டியை வாங்கிக்கோங்க நண்பா. மேலும் எங்கள் வெளியூரில் இருந்தாலும் நம்ம கொரியர் டெலிவரி இந்தமாரி அவைலபிள் இருக்குது. நீங்கள் இந்த வண்டி வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க வண்டி வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல் xl hundred. இந்த வண்டி வந்து பார்த்திங்கன்னா வித்தவுட் செல்ஃபு. இந்த வண்டிக்கு வந்து பார்த்திங்கன்னா சிங்கிள் ஓனர் தான். வண்டியோட கண்டிஷனும் இந்த வண்டியோட கண்டிஷன் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் நீட்டாக இருக்குது. பால் லைன் தெளிவாக இருக்குது. வண்டியோட ரெண்டு டயரும் நல்லாயிருக்கு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வண்டியோட இன்ஜின் வந்து ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. இன்ஜின்லேருந்து உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. இன்ஜின் வந்து பக்காவாக இருக்குது. நம்ம வந்து மெக்கானிக் அப்படிங்கிறதுனால நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் வண்டி எல்லாமே சர்வீஸ் பண்ணி டெஸ்ட் ட்ரைவ்லாம் பண்ணி பார்த்துட்டு தான் நம்ம வந்து சேனல்லே வீடியோ போடுவோம். இந்த வண்டி நீங்கள் வேணும்னு நினச்சாலும் நீங்கள் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் இந்த வண்டியை பற்றின மோர் டீட்டெயில்ஸ் கேட்டுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த வண்டி வாங்காதனாலும் வாங்கிக்கலாம் நண்பா. இந்த வண்டி வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் தெளிவாக இருக்கிறதுனால இந்த வண்டிக்கு நம்ம சொல்கிற ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி நாலாயிரம் ரூபா. இருபத்தி நாலாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டி பார்த்திங்கன்னா கண்டிப்பாக ஒர்த்தாக தான் இருக்கும். நீங்கள் வண்டி எடுத்தால் செலவு வந்துடும் அப்படின்னு பயப்படவே தேவையில்ல நண்பா. நீங்கள் பயப்படாமல் வண்டி எடுக்கலாம். அடுத்து இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க வண்டி வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல் xl hundred. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா சிங்கிள் ஓனர் தான். இந்த வண்டிக்கு நம்ம சொல்கிற ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஐயாயிரரூபா. இருபத்தி ஐயாயிரரூபாய்க்கு இந்த வண்டி பார்த்திங்கன்னா கண்டிப்பாக ஒர்த்தாக தான் இருக்கும். இந்த வண்டியிலும் வண்டியோட பால் லைனு, வண்டியோட இன்ஜின் எல்லாமே பக்காவாக இருக்குது. அதனால் உங்களுக்கு வந்து எந்த பிரச்சனையும் எந்த குறை அது மாதிரி எதுவுமே கிடையாது. இந்த வண்டியை நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் சர்வீஸ் பண்ணியாச்சு. அதனால் இந்த வண்டியிலையும் உங்களுக்கு எந்த செலவும் வராது நம்ம நம்ம கேரண்டியாக சொல்லலாம். இந்த வண்டியை நம்ம எல்லாம் ஃபுல் அண்ட் ஃபுல் ஓட்டி பார்த்து இந்த மாதிரி டெஸ்ட் பண்ணிட்டு தான் நம்ம வந்து இந்த சேனல் அப்டேட் பண்ணியிருக்கோம். வண்டியோட நம்பர் வந்து பார்த்திங்கன்னா நல்ல நம்பர் தான், டிஎன் நைன்டி நைன் எம் அப்புறம் வந்து ஜீரோ ட்ரிபிள் ஒன் நம்பர் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபேன்சி நம்பர் வந்துடும். இந்த வண்டி நீங்கள் வேணும்னு நினச்சாலும் நீங்கள் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணி இந்த வண்டியை பற்றின மோர் டீட்டெயில்ஸ் கேட்டுக்கலாம் நண்பா. மேலும் நீங்கள் லோ பட்ஜெட்டில் வண்டி தேடிட்டு இருக்கீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை வந்து பார்த்திங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா full and full low budget medium budget வண்டி தான் நம்ம அடிக்கடி வீடியோ போடுவோம். இந்தமாதிரி லோ பட்ஜெட் வண்டி வேணும்னா மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நண்பா.